புலன் கிடையாது, அவங்க அப்பா அரசியல்ல கிடையாது, அவங்க தாத்தா அரசியல்ல கிடையாது. நேர்மையா படிச்சு பரீட்சை எழுதி ஐபிஎஸ் ஆபீசரா தேர்வு பெற்று பத்தாண்டு காலம் நேர்மையான போலீஸ் ஆபீசராக வேலை செஞ்சுட்டு இன்னைக்கு நம்மளுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறார். திமுக கார உடனே சொல்றான், நாங்க கொடுத்த இடஒதுக்கீடுல தான் உங்க அண்ணாமலை ஐபிஎஸ் ஆபீசர் ஆனார். நான் தான் ஒரு விவாதத்துல கேட்டேன், நீங்க கொடுத்த இடஒதுக்கீடு தான், ஆனா சரித்திரம் முழுக்க கருணாநிதி குடும்பத்துல ஏன் ஒருத்தர் கூட இது வரைக்கும் ஐபிஎஸ் படிச்சு பாஸ் பண்ணது கிடையாது? பதில் சொல்ல முடியுமா திமுகவால? நீங்க கொடுத்த இடஒதுக்கீடு தானே, உங்க குடும்பத்துல ஒருத்தராச்சும் பாஸ் பண்ணிருக்கான ஐஏஎஸ் எக்ஸாமோ ஐபிஎஸ் எக்ஸாமோ ஏதாச்சும் ஒரு தேர்வு பாஸ் செஞ்ச மாதிரியோ இல்ல சுயமா உழைச்சு சம்பாதிச்சதாவோ திமுகக்கு என்னைக்காச்சும் வரலாறு இருக்கா? இன்னைக்கு அவருடைய மகனை துணை முதல்வர் ஆக்குவதற்காக எல்லா நிகழ்ச்சியிலையும் முன்னிலைப்படுத்திட்டு இருக்காங்க. நாற்பது ஐம்பது வருஷமா எம்ஜிஆர் காலத்துல இருந்து அமைச்சரா இருக்கிறவங்க பின்னாடி கையை கட்டிட்டு இருக்கான், முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் எல்லா திட்டத்தையும் துவக்கி வச்சிட்டு இருக்காரு. கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் மன்னராட்சி நடந்துட்டு இருக்கா தமிழகத்துல அப்படின்னு இங்க இருக்கக்கூடியவர்கள் நீங்க கேள்வி கேட்கணும். ஒரு குடும்பமே இந்த நாட்டை சுரண்டி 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 ஆசியாவில் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஆனதுதான் இவர்கள் செய்த சாதனை. மீண்டும் சொல்கிறேன், பலமுறை திமுகவுக்கு வாக்களித்து உங்க வாக்குகளை விரயம் செஞ்சிருக்கீங்க. வரக்கூடிய தேர்தல்ல மத்தியில் இருக்கக்கூடிய எம்பிக்கு நடக்கக்கூடிய தேர்தல் திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டாலும் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, அவங்களால எதுவுமே உங்களுக்காக செய்ய முடியாது. ஆகையால் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக, அம்பத்தூரினுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அம்பத்தூர் பகுதியில் இருக்கீங்க எல்லாரும், அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இங்க இருக்கு, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இங்க இருக்கு. மழையில மிகப்பெரிய பாதிப்பு அந்த தொழிற்சாலைகள். இங்க இருக்கக்கூடிய குமார் அண்ணா எல்லாருக்கும் தெரியும். அந்த தொழிற்சாலைகளுக்கு உடனடியாக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நிவாரணம் வேணும்னு சொல்லிட்டு எங்க கிட்ட வந்து கேட்டாங்க. நாங்க உடனடியா அவங்க பிரதிநிதிகளை டெல்லிக்கு அழைத்து சென்று மூன்று மத்திய அமைச்சர்களை பார்க்க வைத்து அவர்கள் கேட்ட கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இதே அம்பத்தூர் தொழிற்பேட்டையில ஐநூறு நிறுவனங்களுக்கு மேல வரலாற்றுல முதல் முறையாக மழையால பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு ஒரு வாரத்துல அவங்களுடைய இன்சூரன்ஸ் பணத்தை திருப்பி கொடுத்திருக்கிறோம். மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு எவ்வளவு இன்சூரன்ஸ் பணம் கொடுக்கணுமோ மழையில பாதிப்படைஞ்சதுக்கு அதை ஒரு வாரத்துல பணத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். இதுக்கு முன்னாடி மூணு மாசம் நாலு மாசம் ஆகும் மழை வந்துச்சுன்னா அந்த ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணி பேங்க் ஆபீசர் வந்து செக் பண்ணி அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் கொடுக்கறதுக்கே நாலு மாசம் மூணு மாசம் ஆகும். ஆனா மோடி ஐயா சொன்னாரு, யார் யாரு பாதிப்படைஞ்சிருக்காங்களோ உடனடியா அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னதுனால ஐநூறு நிறுவனங்களுக்கு மேல உடனடியா இன்சூரன்ஸ் பணத்தை திருப்பி கொடுத்திருக்கிறோம். அதனால அந்த நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய உங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் வேலை தடைப்படாமல் அந்த நிறுவனங்களை இயங்குவதற்கு மோடி ஐயாவும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் உங்களுக்கு வழிவகை செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்காக நடக்கக்கூடிய ஒரே ஆட்சி இந்தியாவில் பிரதமர் மோடி ஐயா ஆட்சி மட்டும்தான். அவர்களுக்கு நீங்கள் இந்த பகுதியிலிருந்து எம்பியை கொடுத்தால் இந்த இந்த